அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு படத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். இந்த படத்தின் பெயர் முள்ளும்மலரும். ரஜினிகாந்த், ஃபடாஃபட் ஜெயலட்சுமி, ஷோபா, சரத்பாபு ஆகியோர் நடித்த படம் அது. ரொம்ப ஒரு இயற்கையாக இயல்பாக டச்சிங்காக இருக்கும் இந்த படம் அப்படியே. இதில் இயக்கியவர் மகேந்திரன். இதில் வந்து உமாச்சந்திரன் ஒருத்தங்க எழுதின கதையை அடிப்படையாக வச்சு தான் வந்திருக்குதான், கல்கியில் வந்ததான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கிட்டத்தட்ட ரஜினிகாந்தோட பீக் ட டைம் அப்போது அப்போ வந்த படம் இது. இந்த படத்தில் பார்த்திங்கன்னா அவர் ரொம்ப இயல்பாக நடிச்சிருப்பார். ஒரு மில்லில் தொழிலாளியாக வேலை செஞ்சிட்ருப்பார், ஒரு ஹில் ஸ்டேஷன் அது. அப்போ சரத்பாபு இவங்களுக்கெல்லாம் இன்ஜினியராக வருவார். அவருடைய தங்கச்சி ஷோபாவோட ஒரு தரம் அந்த ஜீப்பில் வந்து வரும்பொழுது கொண்டாந்து இறக்கி விடுவார். அப்போ அவங்கள பார்க்கும்போது அவர் கா காதல் வயப்படுவார். இவரோட இவர் வந்து எப்போவுமே இந்த போராட்ட குணத்தோடு இருப்பார் ரஜினி. அவருக்கு அந்த சரத்பாபுவை பிடிக்காது. இதில் ஒரு சீன் ஒன்று வரும், கையோட கூட்டம் சொன்னாங்கன்னு ஒருத்தர் வந்து கூப்பிடுவார். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய அந்த ஒரு அந்த டைம்லேயே வரக்கூடிய ஒரு காமெடி எல்லாம் சென்ஸ் எல்லாம் இந்த படம் காமெடி சென்ஸ் நல்லாயிருக்கும் இந்த படத்தில். பார்த்தா சரத்பாபு நின்று பார்ப்பார், ஷேவிங் பண்ணதோட பாதி ஷேவிங்கோட வந்து ரஜினி நிற்பார் அந்த இடத்துல. அந்த இடத்துல என்னால் மறக்க முடியாது, சிரிப்பு அடக்க முடியாது. அது மாதிரி நிறைய இடங்கள் இயல்பாகவும் அழகாகவும் நகைச்சுவையாகவும் நல்லாவும் இருக்கும். அப்போ ரஜினிகாந்த் என்ன பண்ணுவார், பாதி ஷேவ் பக்கம் ஷேவ் பண்ணி பாதி பக்கம் ஷேவ் பண்ணாமல் அப்படியே துண்டை போட்டதோடு அப்படியே நிற்பார். கையோட கூட்டுற சொன்னாங்கன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி ரஜினிகாந்த் வந்து ஃபடாஃபட் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து எதாச்சும் அவங்க வந்துடுவாங்க. அவங்களுக்கு வேறு எப்போக்கிடம் இல்லாமல் அவங்களோட தங்கியிருப்பாங்க. இந்த இதில் பாடல்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்னென்னா, செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதமான அந்த ஜீப்பில் வரும்போது அவர் மன இது மாதிரி சரத்பாபுவோட மனசு அவங்களுடைய எண்ணங்கள் மாதிரி இந்த பாடல் ஒலிக்கும். இயற்கை காட்சி அமைப்பும் அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இசை சொல்லவே வேண்டாம், அது இளையராஜாவோடது. அதுமாரி அடி பெண்ணே பொன்னூஞ்சலாடும் இளமை அந்த பாட்டு. அப்புறம் இதே மாதிரி ரஜினிகாந்தோட கேரக்டரை சித்தரிக்கிறதுக்காக ராமே ஆண்டாலும் ராவணை ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு அவருடைய ஃபுல் கேரக்டரை டெபிசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் ரொம்ப அதிரடியாகவும் நல்லாவும் செஞ்சுருப்பார், ரொம்ப ஹேண்ட்ஸம்மாக. இன்னொன்று என்னென்னா, ரொம்ப ஒரு சிரிப்பு வர வளைச்ச பாட்டு என்னென்னா, ஃபடாஃபட் ரொம்ப சாப்பாடு பிரியையாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நித்த நித்த இவங்க வீட்டில் நல்லா சாப்பாடு கிடைக்கும், அதுக்காக நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கான்னு அந்த பாட்டு பாடுவாங்க. இதில் பாடல்கள்லாம் ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். அப்போ அப்பா அம்மா இல்லாத கொ பிள்ளைங்களா ரஜினிகாந்தும் ஷோபாவும் இருக்கிறதால தங்கச்சி அவர் வளர்த்துருப்பார். அதனால அண்ணன் மேலே ரொம்ப பாசம். அதனால் இந்த இன்ஜினியர் சரத்பாபு கூப்பிட்டா கூட இவங்க வந்து மனசில் காதல் இருந்தால் கூட அண்ணனை மீறி கல்யாணம் செஞ்சுக்க சம்மதிக்க மாட்டாங்க. அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினப்பார், இவங்களுக்கு காதல் இருந்தாலும். என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லோரும் நீ இவனை விட்டுட்டு போ, உன்னோட நீ இருந்தால் சரியாக வராது, நீ போ போன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்க அண்ணனை விட்டு போக மனசு இல்லாமல் திரும்ப நடுவில் ரஜினிகாந்த் என்ன பண்ணுவாங்க, ஒரு மிஷினில் ஏதோ கைவிடு வேலை செய்யும்போது அவருக்கு கை வந்து ஒரு கை இதாகிடும், கட்டாயிடும். அந்த கட்டானோன்னா அந்த ஒரு கையோடு தான் இருப்பார், ஒரு கையில் துண்டு போட்டிருப்பார். பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் தங்கச்சி சாதம் வடிக்கிறதுக்கு கூப்பிடும் பொழுது அழகாக பெரிய பாத்திரத்தில் சாதம் வைப்பாங்க, அப்படியே வந்து வ வடித்து கொடுப்பாரு. அதை மறந்துட்டு தங்கச்சி கூப்பிடுவாங்க அண்ணன்ட்டு, அப்புறம் மறந்துட்டு அழுவாங்க அந்த இடத்துல. அந்த ஷோபாவோட நடிப்புக்கெல்லாம், ஷோபா நடிப்பு, சரத்பாபு, ஃபடாஃபட், ரஜினிகாந்த் சார் எல்லாருடைய நடிப்புமே வந்து நம்ம சான்ஸே இல்லை, அவ்வளோ நல்லா நடிச்சிருப்பாங்க. கொஞ்சம் கோபக்காரராகவும் சுய க சுய கௌரவம் உள்ளவராகவும் கம்பீரமாகவும் ரஜினிகாந்த் நல்லா பண்ணியிருப்பார். கடைசியாக அண்ணனை விட்டு நீ போகிறதுனா போன்ற மாதிரி க நின்றுட்டுருப்பார் வெறப்பா. ஷோபா ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுவாங்க அண்ணனை. அண்ணன் நான் போக மாட்டேன், அண்ணனை விட்டு போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லி அழுவாங்க. நான் கல்யாணம் பண்ணிக்க பரவாயில்ல வேண்டான்ட்டு, என்ன தான் நல்ல லைஃபாக இருந்தாலும் பண்ணி அண்ணன் தான் முக்கியம், எனக்காக தான் எங்கள் அண்ணன் வாழ்ந்துருக்காங்கன்ட்டு. அப்பா ரஜினிகாந்த் அவரே மனமும் வந்து தன்னுடைய தங்கச்சியை திருமணம் செஞ்சு கொடுப்பாரு. முள்ளும் மலருங்கிறது அந்த ம முள் போல் இருந்த ஒரு மனுஷங்களை தான் நம்ம பார்க்குறோம். அவங்க மனதில் எவ்வளோ ஒரு மலராட்டம் அவங்க இருக்காங்கன்றது நமக்கு தெரியாம வெளியே பார்க்கும்போது அந்த முள் தான் தெரியுது, மலருங்கிற அவங்க ஒரு அவங்களும் ஒரு மலர் தான்றது நமக்கு தெரியறதில்ல. அதை வந்து அவங்க அந்த அழகாக டெபிசிட் பண்ண படம் இது. ரொம்ப சூப்பரான படம், நிச்சயம் பாருங்கள். நல்லது, நன்றி.